கன்னியாகுமரி மாவட்டம் தேமானூர் பகுதியில் உள்ள தோட்டவாரம் சாலை கடந்த எட்டு ஆண்டுகளாக குண்டியும் குழியுமாக காணப்படுகிறது. வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். இது தொடர்பான அப்பகுதியை சேர்ந்த வாகன ஓட்டியுடன் நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆட்டூர் பேரூராட்சி பகுதியை சார்ந்த தேமானூர் தோட்டாவரம் சாலையானது பல ஆண்டுகளாக பாழடைந்து பழுதடைந்து காணப்படுகிறது. இந்த பகுதியில் செப்பனிடப்படாத காரணமாக காரணமாக தற்போது குண்டும் குழியுமாக இந்த பகுதி வழியாக போக்குவரத்திற்கு லாயக்கற்ற முறையில் இந்த சாலையானது தொடர்ந்து காட்சியளிக்கிறது. இந்த பகுதிகளில் இதன் காரணமாக பல விபத்துகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பல புகார்கள் அளித்தும் இதுவரையும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. வாகன ஓட்டிகள் இந்த குண்டும் குழியிலும் மிக ஆபத்தான பயணத்தை பயணித்து வருகிறார்கள். தற்போது ஒரு வாகன ஓட்டி நம்மோடு இணைகிறார். அவரோடு நம்ம பேசலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். இந்த சாலையை செப்பனிட இந்த பகுதி சார்பாக பொதுமக்கள் ஏதாவது மனு கொடுத்திருக்காங்களா? வாகன ஓட்டிகளுக்கு எந்த அளவுக்கு இந்த சாலைகள் சிரம சிரமமாக இருக்கு?
இந்த ம சாலைக்காக ரொம்ப வருஷமாகவே மனு கொடுத்து நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். பிரசிடெண்ட்டே ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், மாநில நெடுஞ்சாலைத்துறைகள்கிட்டையும் நாங்கள் பேசியிருக்கோம். கடந்த ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு மேலே நெடுஞ்சாலைத்துறை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதம் கடைசி, இந்த மாதம் கடைசின்னு சொல்லுவாங்களே தவிர எந்த வேலையுமே நடக்கலை. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண், தொழி மண்ணை போட்டு யாருமே போக முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த நாள் தான் மக்கள் கோபப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே வாழையை நட்டு இது மாதிரி அந்த ரோடை பிளாக் பண்ணிட்டோம். ஏன்னா அதில் வந்து எந்த வண்டியுமே போக முடியாது அவங்க போட்ட மண்ணால் ஃபுல்லாக தொழி. ஏன்னா மழை நேரம் வேறு, எங்களால் எதுவுமே பண்ண முடியலை. ஸோ ஃபுல் ரோடு மேலே தேமானூர், அப்புறம் தோட்டவாரம், ரெண்டு ரோடையும் பிளாக் பண்ண காரணத்தால என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்றுக்கு வந்து திரும்ப சிமெண்ட்டு கல் மண்ணெலாம் போட்டு போயிருக்காங்க. அப்போவும் சொன்னோம், எங்களுக்கு ரோலர் போட்டு அந்த தார் தார் கீழ் தார் போட்டு கொடுங்க அந்த மாதிரி சொன்ன சொன்னாங்க. எங்களால் அது இப்போ பண்ண முடியாது, நீங்கள் இனி ஒரு நாள் கூட பிளாக் பண்ணீங்கன்னா தான் எங்களால் இனி வந்து தார் போட்டு தர முடியும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ ரெண்டு வருஷமாக வந்து ரொம்ப ரொம்ப டேமேஜாக இருக்குது, ரெண்டு வருஷமாக தான். அப்போ இப்போ கேட்டால் சொல்கிறாங்க குடிநீர் பைப்பு போட்டதுக்கப்புறம் போடுறோம். குடிநீர் பைப்பு போட்டே ஆறு மாதம் ஆச்சு. மழைனால போடலைன்னு சொல்கிறாங்க. மழை வந்து ரெண்டு வருஷமாக ஃபுல்லாக மழையாக இருக்கான்னு கேட்டால் அதுக்கு எந்த பதிலும் இல்லை. தொடர்ந்து இந்த சாலையை வந்து புறக்கணிச்சிட்டே இருக்காங்க.
இந்த பகுதியில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சாலையானது மிகவும் பழுதடைந்து காட்சியளிப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியினர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இங்கு வந்து வாழை நடும் போராட்டம் நடத்தியதன் எதிரொலியாக குண்டும் குழியுமாக காணப்பட்ட பகுதிகளில் மண் கொட்டி அந்த குண்டும் குழியை மூட முயற்சித்திருப்பதாகவும் முறையாக அந்த பணிகளும் மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. உடனடியாக இந்த பகுதியில் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் சாலையை இந்த பகுதியில் தார் அல்லது செப்பனிட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதியனுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.